ரத்தம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் அப்புறம் ஊட்டச்சத்துக்களை வழங்குற ஒரு முக்கிய உடல் திரவம் அப்படிங்கிறத ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் உங்கள் உடம்புல எவ்வளோ ரத்தம் இருக்குது அப்படின்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அது உங்களுக்கு உண்மையிலேயே எவ்வளோ தேவைப்படுது? மனுஷன் உடலில் உள்ள மொத்த ரத்தத்துடைய அளவு அப்படிங்கிற அழைக்கப்படுறது இது பெரும்பாலும் ஒருத்தருடைய அளவை பொறுத்தது. பெரியவர்களில் ஒவ்வொரு கிலோ உடல் எடையிலும் சராசரியாக 65 முதல் 70 மில்லி லிட்டர் ரத்தம் இருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நபரில் மொத்த எடையில் 7% ரத்தத்தை உருவாக்குது. அதாவது சராசரி நபர் உடலில் 4.5லேருந்து 5.5 லிட்டர் ரத்தம் வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த மதிப்பீடு நபருக்கு நபர் வேறுபடுது. ஏன்னா ஒவ்வொருவரின் உடலில் உள்ள மொத்த ரத்தத்துடைய அளவு பல காரணிகளை பொறுத்தது. வயதுக்கேற்ப ரத்த அளவு குறையுது. மேலும் ஆண்களுடைய ரத்த அளவு பெண்களை விட சற்று அதிகமாக இருக்குது. ஒருத்தருடைய ரத்த அளவை கணக்கிட பொதுவாக மேற்கோள் காட்டப்படுற 2 சமன்பாடுகள் பயன்படுத்தப்படுது. நாட்லரின் சமன்பாடு ஒருத்தருடைய உயரம், எடை அப்புறம் பாலினத்தை இணைச்சி ரத்த அளவை மதிப்பிடுது. அதே சமயம் லெமன்ஸ் பிரென்ஸ்டீன் பிராஸ்கி சமன்பாடு அதிக உடல் எடை கொண்ட நோயாளிகளுக்கு ரொம்ப துல்லியமான மதிப்பீடுகளை வழங்குறதுக்காக BMIயை பயன்படுத்துது. ஒருத்தருடைய உடலில் அதிக அளவு ரத்தம் இருக்கிறது சிறிய இரத்த இழப்புடைய தாக்கத்தை குறைக்குது. மனித உடல் மொத்த ரத்தத்துடைய அளவு 15% வரை இழப்புகளிலிருந்து குறைஞ்சபட்ச விளைவுகளை இது அனுபவிக்குது. அதாவது பெரும்பாலான பெரியவர்கள் ஒரு பைண்ட் ரத்தத்தை அல்லது சுமார் 500 மில்லிலிட்டர்களை எளிதில் தானம் செய்யலாம். அத்தகைய இழப்பு விரைவாக மீளுருவாக்கம் செய்யப்படுது. இந்த பிளாஸ்மாவை மாற்றுறதுக்கு 2 நாட்கள் மட்டுமே ஆகும். மேலும் இரத்த சிவப்பணுக்கள் வாரங்களுக்குள் மீண்டும் உருவாக்கப்படுது. இருந்தாலும் இரத்தத்துடைய அளவு குறிப்பிடத்தக்க அளவு குறையுது. மேலும் 40% அதிகமான இழப்புகள் பொதுவாக உயிருக்கு ஆபத்தானவை.